ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நல்லா இருக்கணும். நன்றாக இருப்பதற்காகவே இந்த வார்த்தைகள் பேசப்படுகிறது. நிறைய நேரங்களில் நமக்கு அடுத்து என்ன செய்யணுன்றது புரியல. திருமணத்திற்கு நம்ம யோசிக்கும் போது இந்த பெண் சரியா இருக்குமா, அந்த பெண் சரியா இருக்குமா, இந்த மாப்பிள்ளை ஒத்து வருவாரா, அந்த மாப்பிள்ளை ஒத்து வருவாரா, ஒரு பெரிய கன்ஃபியூஷன். சமீபத்தில் எனக்கு ஒரு சகோதரி சில புகைப்படங்களை அனுப்பி, பாஸ்டர் ரெண்டு புகைப்படம் வந்திருக்குது, நான் எதை செலக்ட் பண்ணுறது அப்படி நிறைய பேர் கேட்குறாங்க. அருமையான ஒரு தங்கை எனக்கு சில புகைப்படங்களை அனுப்பி ஒரு பத்து பன்னெண்டு வருஷங்களுக்கு முன்பதாக எந்த மாப்பிள்ளையை நான் திருமணம் செய்து கொள்வது, கொஞ்சம் ஜோமணி சொல்லுங்கள் பாஸ்டர், கொஞ்சம் கஷ்டம்தான் அது. நானும் மிகுந்த பாரத்தோடும் சகோதரிக்காக தங்கைக்காக ஜெபித்தேன். ஆண்டவர் ஒரு மணமகனை காண்பித்தார். அது அந்த தங்கைக்கு பிடித்தமில்லை. ஆனாலும் நான் ஜோமணி சொன்னதுனால அவங்க அந்த மாப்பிள்ளை தேர்ந்தெடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு நல்ல வேளை பாஸ்டர், நான் மிஸ் பண்ண தெரிஞ்சேன், என்னுடைய கணவர் என்னை மிகவும் அன்பாய் பார்த்து கொள்கிறார். தம்பதிகளாக வெளிதேசத்தில் இருக்கிறார்கள். இப்படி திருமணம் வரும்போது எதை செலக்ட் பண்ணுறதுன்னு தெரியல. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீடு எங்கே கட்டணும், ரெண்டு இடம் இருக்குது பிரதர், இதில் கட்டுறதா அதில் கட்டுறதான்னு தெரியல. சரியான ஒரு கைடன்ஸ் இல்லாமல் போயிடுது. அதாவது ஒன்றும் புரியாமல் ஒரு பிரச்சனையில் மக்கள் மாட்டிக்கொள்கிறார்கள். வழி தெரியல, பாதை தெரியல, சரியான ஒரு மார்க்கம் புரியல. அப்படி நிறைய மக்கள் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவருடைய நாமத்தில் சொல்றேன், எல்லா தடுமாற்றத்தையும் மாற்றி நமக்கு நல்ல ஒரு வழியை காண்பிக்க இயேசு போதுமானவராக இருக்கிறார். இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்ட விரும்புகிறார். நான் அதை சொல்றதுக்கு தான் இந்த தொலைக்காட்சியின் வழியாக உங்களோடு பேசிட்டு இருக்கிறேன். அதை தெரிவிப்பதற்காக, தேவனுடைய வார்த்தையை சொல்வதற்காக உங்களுக்கு ஒரு வழியை கர்த்தர் காண்பிக்க போகிறார். சரி, இந்த நாள் வாக்குத்தத்தம் என்ன? முதல்ல இந்த சொல்லிருங்க பிரதர் அப்படின்னு சொல்றீங்களா? சங்கீதம் இருபத்தி ஐந்து ஒன்பது, சாந்த குணமுள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிப்பார். அவர் தமது வழியை போதிப்பார். யாருக்கு போதிப்பார் அப்படின்னா, இங்க ஒரு ஒரு பாயிண்ட் இருக்குது. ஆனா ஒரு ஐந்து விஷயங்களை நீங்க மனசுல வச்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய தேவன் வழியை நமக்கு போதிக்கிறவர், வழியை காட்டுகிறவர். முப்பத்தி ரெண்டாவது சங்கீதம் எட்டாவது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். நீ எந்த வழியில நடக்கணும் அப்படின்றத ஆண்டவர் காட்டுவாராம். எந்த பாதையில போகணும்ன்றத ஆண்டவர் காட்டுவாராம். நீங்க நடக்க வேண்டிய வழியிலே நான் உங்களை நடத்துவேன், பிரயோஜனமாய் இருக்கிறதை நான் உங்களுக்கு போதித்து என்று மற்றொரு வசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் நமக்கு போதிக்கிறவர், மிக அழகாய் நம்மை போதித்து மிக அற்புதமாய் நம்மை வழிநடத்தி வருகிறார். நம்மேல் அவர் கவனம் செலுத்துகிறார், நம்மேல் அவர் கரிசனை வைத்திருக்கிறார். ஆகவே நம்மை அவர் போதித்து நடத்துகிறவர், நடக்க வேண்டிய வழியை காட்டுறார். வழி இதுதான் என்று சொல்லிக் கொடுக்கிறார். மகனே, இதை செய், இதை செய்யாதே, இது சரியாக இருக்கும், இது சரியா இருக்காது என்று பல்வேறு விதங்களிலே ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார், நமக்கு அவர் சொல்லிக் கொடுக்கின்றார். இந்த அருமையான நாளிலே ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். என்ன பேசுகிறார்? உனக்கு இது வழி சரியா இல்லை, இது எனக்கு புரியல, இது எனக்கு ஒண்ணுமே விளங்கலைன்னு நீ திசை தெரியாமல் திக்கு முக்காடி போகிற போது நான் உனக்கு ஆதரவாய் உனக்கு நல்ல வழியை காட்டுவேன், வழி இதுதான் என்று சொல்லிக் கொடுப்பேன். இந்த செய்தி அதுதான். பிரியமானவர்களே, அதுல குறிப்பிட்ட மற்றொரு ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தையை நான் வேதாகமத்தில் வாசித்தேன். இந்த செய்தியை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி நிறைய வசனங்களை படித்து கொண்டே வருகிற போது ஒரு வார்த்தை இப்படி சொன்னது. அந்த வார்த்தை என்ன தெரியுமா? சங்கீதம் இருபத்தி ஐந்து எட்டு. அதாவது நான் முதல்ல சொன்ன அந்த வாக்குத்தத்தத்துக்கு மேலே உள்ள வசனம். அந்த வசனம் என்ன சொல்லுது? பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். ரொம்ப அற்புதமான ஒரு வாஸ் வார்த்தை அது. புதிய ஏற்பாட்டுல பாவிகளுக்கும் துரோகிகளுக்கும் அல்லது நன்றி அறியாதவர்களுக்கும் அவர் நன்மை செய்கிறாருன்னு ஒரு வசனம் இருக்குது. பாவிகளுக்கு கர்த்தர் எப்படி பாருங்க, பாவிகளுக்கு கூட கர்த்தர் வழியை காண்பிக்கிறார். நான் ஒரு பாவி, நான் ஒரு குறைவுள்ளவன், என்னிடத்துல நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது, நிறைய தப்பிதங்களுடைய வாழ்க்கையில் இருக்குது அப்படின்னு நீங்க சொல்லலாம். உங்களுக்கும் ஒரு வழியை காண்பிக்கிறார். அது எப்படி பிரதர், பாவிகளுக்கு எப்படி தேவன் வழியை காட்டுவார்னு கேட்குறீங்களா? பாவியா ஒரு மனிதன் இருந்தாவே பரலோகத்தின் கதவு அடைக்கப்பட்டு விடுகிறது. தேவன் அவனுக்கு செவி கொடுக்கறதில்லை, தேவனுடைய முகத்தை பாவம் மறைக்கிறது. அப்படித்தானே பைபிளை வாசிக்கிறோம். ஏசாயா ஐம்பத்து ஒன்பது ரெண்டுல வாசிக்கிறோம், உங்கள் அக்கிரமங்களை உங்களுக்கு உங்கள் தேவனுக்கு நடுவாக பிரிவினை உண்டாக்கிட்டு உங்கள் பாவங்களை அவர் உங்களுக்கு செவி கொடாதபடி அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது என்று வாசிக்கிறோம். தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வசனம் ஒரு நாள் மாறாது. நாம் தப்பு பண்ணணும்னு சொன்னா நிச்சயமா பரலோகத்தினுடைய தொடர்பு போயிடும், பரலோகத்தினுடைய அந்த கனெக்ஷன் அறுந்து போகும். பாவம் செய்யும் போது, அக்கிரமம் செய்யும் போது, தப்பு தவறு செய்கிற போது நமக்கும் தேவனுக்கும் இடையில் இருக்கக்கூடியதான அந்த தொடர்பு துண்டிக்கப்பட்டு விடுகிறது. எனது அன்பு சொந்தங்களே, சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற ஒரு பாவிக்கு கடவுள் எப்படி வழிகாட்ட முடியும் அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? அது யதார்த்தமா நம்ம யோசித்தோன்னா கூட அது எப்படி பாவம் செஞ்சுட்டாவே கடவுளுடைய தொடர்பு போயிடுதே, அவனுக்கு எப்படி தேவன் வழியை காட்டுவார் அப்படின்ற எண்ணம் நமக்கு வருது. இந்த இடத்துல தான் நான் அஞ்சு குறிப்புகளை சொல்ல நினைக்கிறேன். அதாவது நம்ம பாவிகள் தான், ஆனால் பாவிகளாக இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில நாம் என்ன செய்தால் நமக்கு ஒரு வழியை போதிச்சு போதிக்க முடியும், என்ன செய்தால் வழியை நமக்கு காட்டுவார், அதுதான் உங்களோட நான் பேச போறேன். நாம் அனைவரும் தேவனுடைய பார்வையிலே குறைவுள்ளவர்கள், குற்றங்கள் நிறைய உண்டு, பாவங்களோடு நாம் போராடுகிறோம், நிறைய நேரங்களில் பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறோம். எனது அருமையானவர்களே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில், உங்களுடைய ஜீவிதத்தில் மகத்துவமான காரியங்களை செய்து உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஸோ பாவியாய் இருக்கிற என்னை நேசித்து எனக்கு அவர் வழிகாட்டணும்னு சொன்னால் நான் செய்ய வேண்டிய முதல் விஷயமே நான் அவரை முழுமையாக விசுவாசிப்பது. முழுமையாக நான் தேவன் மேல் நம்பிக்கை வைக்கிற போது, அவரை விசுவாசிக்கிற போது என்னை அவர் நடத்துகிறார். இதை குறித்து உபாகமம் முதலாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வசனங்களெல்லாம் வாசிக்கின்றோம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் பாளையம் இறங்கத்தக்க இடத்தை பார்க்கவும் நீங்கள் போக வேண்டிய வழியை உங்களுக்கு காட்டவும் இரவில் அக்கினியிலும் பகலில் மேகத்திலும் உங்களுக்கு முன் சென்றாரே. இப்படி இருந்தும் இந்த காரியத்தில் நீங்கள் அவரை விசுவாசியாமற் போனீர்கள். தேவனாகிய கர்த்தர் மேக ஸ்தம்பத்தினால அக்னி ஸ்தம்பத்தினால நடத்தினார். விசுவாசிக்காத போதே அவர்களை எப்படி நடத்தினார் என்றால், அவர்கள் விசுவாசித்திருந்தால் எவ்வளவு அழகாய் நடத்தியிருப்பார். இங்கே தேவன் அக்னி ஸ்தம்பம் மேக ஸ்தம்பத்தை கொண்டவர்களை நடத்தினார். ஆனால் மக்கள் விசுவாசிக்காமல் போனார்கள். ஆனால் இந்த மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பத்தினாலே வழிநடத்தப்படுவதற்கு காரணம் மோசே ஆரோனுடைய விசுவாசம். அதுக்கு நேரடியான வார்த்தைகள் இல்லாவிட்டாலும் கூட நம்ம உறுதியாய் சொல்ல முடியும், மோசே ஆரோன் இவர்களை கர்த்தர் அழைத்த போது அவர்கள் அப்படியே நம்பினார்கள், அப்படியே விசுவாசித்தார்கள். ஏனென்றால் நாம் எபிரேயர் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு வசனங்கள் எல்லாம் வாசித்தோம்னா, விசுவாசத்தினாலே மோசே, விசுவாசத்தினாலே மோசே என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த மோசேயினுடைய விசுவாசத்தினாலே தேவன் அக்னி ஸ்தம்பத்தினாலே மேக ஸ்தம்பத்தினாலே அவர்களை நடத்தினார். ஆனால் அந்த மக்கள் விசுவாசிக்கவில்லை. இன்னும் கூட ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். நெகேமியா புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் மற்றும் பத்தொன்பதாவது வசனம். நீர் பகலிலே மேகஸ்தம்பத்தினாலும் அவர்கள் நடக்க வேண்டிய வழி அவர்களுக்கு வெளிச்சமாக்க இரவில் அக்னி ஸ்தம்பத்தினாலும் அவர்களை வழிநடத்தினீர். பத்தொன்பது, நீர் உம்முடைய மிகுந்த மன உருக்கத்தின்படியே அவர்களை வனாந்தரத்திலே கைவிடவில்லை. அவர்களை வழிநடத்த பகலில் மேகஸ்தம்பம் அவர்களுக்கு வெளிச்சத்தையும் அவர்கள் நடக்க வேண்டிய வழியும் காட்ட இரவிலே அக்னி ஸ்தம்பமும் அவர்களை விட்டு விலகவில்லை. ஆண்டவர் அந்த அந்த மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பத்தை கொண்டு போதித்தார், வழிகாட்டினார், வழிகாட்டினார், வழியை போதித்தார். என்ன செய்யணும், எங்க இறங்கணும், எங்க பாளையம் இறங்கணும், எப்போ கிளம்பணும், எல்லாத்தையும் அவர் பேசினார். மிக நேர்த்தியாய் பேசினார். இது எப்படி நடந்தது? மோசே ஆரோனுடைய விசுவாசத்தின் அடிப்படையில கர்த்தர் இந்த காரியத்தை செய்தார். ஆனால் ஜனங்களோ விசுவாசிக்கவில்லை, ஜனங்களோ நம்ப தயாரா இல்லை. ஒரு சந்தர்ப்பத்திலே மக்கள் அவிசுவாசத்தினாலே நிரப்பப்பட்டவர்களாக இருந்தார்கள். தேவனுக்கு விரோதமாக செயல்பட்டார்கள், முறுமுறுப்பு கொண்டார்கள். அன்பானவர்களே, மோசே ஆரோன் அவர்களுக்கு இருந்த அந்த விசுவாசம்தான் அவர்களை வனாந்திரத்திலே வழிநடத்தியது, வழியை கர்த்தர்களுக்கு போதித்தார். இரண்டாவதாக, தேவனுக்கு பயந்து வாழ்கிற போது கர்த்தர் தம்முடைய வழியை போதிக்கிறார்.
நலமான வழியை காட்டுகிறார். கர்த்தர் நம்மை போதித்து நடத்தணும், நமக்கு வழிகாட்டணும்னு சொன்னா தேவனுக்கு பயந்து நடக்கணும். சங்கீதம் இருபத்தி ஐந்து பனிரெண்டுல இப்படி வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். யாருக்கு கர்த்தர் வழியை போதிக்கிறார்? கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதர்கள், தேவனுக்கு அஞ்சி வாழ்கிற மக்கள், இவர்களுக்கு தான் கர்த்தர் வழியை போதிக்க முடியும். நீங்கள் தேவனுக்கு அஞ்சி வாழ்ந்து பாருங்கள், தேவனுக்கு பயந்து வாழ துவங்குங்கள். அப்பொழுது தேவன் உங்களை மிக அற்புதமாய் நடத்துவார், உங்களுக்கு வழியை காண்பிப்பார், உங்களுக்கு அவர் உதவி செய்வார். தேவனுடைய வழிநடத்துதல், தேவனுடைய ஒத்தாசை, தேவனுடைய தயவு உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். அன்பானவர்களே, இந்த நாளிலே அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் அவருக்கு பயந்து, தேவனுக்கு பயந்து இருக்கும்போது தேவனுடைய அந்த ரகசியம் உங்களுக்கு வெளிப்படும். அவர் வழியை காட்ட துவங்குவார். தேவனுக்கு பயப்படக்கூடிய ஒரு மனுஷனாக ஆபிரகாம் அறியப்படுகிறார். ஆதியாகம புத்தகம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே நாம் இப்படி ஒரு வசனத்தை பார்க்கிறோம். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? அந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது? இப்பொழுது நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று நான் அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்றார். இப்போ எனக்கு நீ பயப்படுறப்பா, எனக்கு அஞ்சி நடக்கிற, தேவனுக்கு அஞ்சி நடக்கிறேன்னு கர்த்தரே சாட்சி சொல்லுகிறார். அப்ப ஆபிரகாம் தேவனுக்கு பயந்து நடந்தான். யாருக்கு கர்த்தர் வழியை காட்டுவாராம்? யாருக்கு வழியை கர்த்தர் போதிப்பாராம்? தேவனுக்கு பயப்படுறவர்கள். அப்படித்தானே சங்கீதம் இருபத்தைந்து பன்னிரெண்டு சொல்லுகிறது. என்ன நடந்தது ஆபிரகாமுடைய லைஃப்ல? பதினெட்டாவது அதிகாரத்துல ஒரு வசனம் இருக்குது, பதினெட்டாவது வசனம், எயிட்டீன் எயிட்டீன். அந்த வசனத்துல என்ன எழுதியிருக்குன்னா, நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ, நான் செய்ய போகிற காரியத்தை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ அப்படின்றார் ஆண்டவர். நான் ஒரு விஷயத்தை செய்ய போறேன், அதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனா? மறைக்கவே மாட்டேன், நான் அவனுக்கு வெளிப்படுத்துவேன். சோதோம் கொமோராவை குறித்ததான விஷயத்தை ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்தினார். இப்போ யாருக்கு வழியை கர்த்தர் போதிப்பார்? தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்கள், தேவனுக்கு அஞ்சி வாழ்கிற தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் வழியை போதிப்பார். வழியை போதித்து சொல்லுவார், இதில் நட, இதை செய், இதை செய்யாதே, அதை பண்ணு, இதை பண்ணாதே. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு இருந்தா போதும். ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்கிற வாழ்க்கை இருந்தா போதும். ஆண்டவர் அழகாய் நம்மை நடத்துவார், மிக அற்புதமாய் நடத்துவார், விஷயங்களை சொல்லி கொடுப்பார், வழியை காட்டுவார். ஆகாப் பாருங்க, ஊர் உலகம் ஃபுல்லா தேடுறான் எலியாவை, கண்டுபிடிக்கவே முடியல. ஆனா ஒன்னு ராஜாக்கள் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல ஒபதியா அங்க வந்து எலியாவை கண்டுபிடிக்கிறான். அந்த ஒபதியா எப்படிப்பட்டவன் கேட்டீங்கன்னா, அவன் தேவனுக்கு பயந்தவன் என்று வசனம் சொல்லுது. நான் கர்த்தருக்கு பயந்தவன். யாருக்குன்னு தெரியாத எலியா இந்த ஒபதியாவுக்கு எப்படி தெரிஞ்சாருன்னு கேட்டா, ஒபதியா என்கிற தேவ மனுஷன் தேவனுக்கு பயப்படுகிறவன். யாருக்கும் வெளிப்படாத இந்த எலியா தேவனுக்கு பயப்படுகிற ஒரு மனுஷனுக்கு முன்னாடி எலியாவை கர்த்தர் ரிவீல் பண்ணார், அவனை காண்பித்து கொடுத்தார். இப்போ தேவனுக்கு பயப்படுகிற பயம் எங்க இருக்குதோ அங்க கர்த்தர் வழியை காண்பிப்பார், ரகசியங்கள் வெளிப்படும். இது இன்னும் கூட ஒரு இன்னொரு அற்புதமான வசனம் சொல்லுது. அது எதுன்னா சங்கீதம் இருபத்தைந்து பதினாலு. கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவரிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். அவருடைய ரகசியம் யாரிடத்தில் இருக்குதான்? அவருக்கு யாரு பயப்படுறாங்களோ அவங்ககிட்ட இருக்குதான் கர்த்தருக்கு கர்த்தருடைய ரகசியம். அதனால கர்த்தர் உங்களுக்கு வழியை போதிக்கணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா தேவனுக்கு பயந்து வாழுங்க, கர்த்தருக்கு அஞ்சி வாழுங்க. மூன்றாவது நாம என்ன செய்யணும்? கர்த்தருக்கு கர்த்தருடைய சமூகத்தில் அவரால் நடத்தப்பட வேண்டுமானால், அவர் நமக்கு வழிகாட்ட வேண்டுமானால் செய்ய வேண்டிய மூன்றாவது விடயம் ஊழியர்களுடைய அந்த சகவாசம், ஊழியர்களுடைய தொடர்பு நமக்கு வேண்டும். ஏனென்றால் சாதாரணமாக நாம் உலக வேலைகள் நிறைய செய்கிறோம். ஆனால் முழு நேர பணி செய்கிற ஊழியக்காரர்கள் எப்போதும் கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கிறதுனால கர்த்தர்களுக்கு காரியங்களை வெளிப்படுத்துகிறார். சவுலுடைய தகப்பனுடைய கழுதை தொலைஞ்சு போகுது. இப்போ எங்கெல்லாம் தேடி பார்க்குறான், சவுலும் வேலைக்காரனும் கிடைக்கல. அப்போ ஒன்னு சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரத்துல இங்கே ஒரு பெரிய மனுஷன் இருக்கிறார், தேவனுடைய மனுஷன், அவரை அவர்கிட்ட தேடி போவோம், அவர் நமக்கு வழியை காட்டுவாருன்னு சொல்லி வேலைக்காரன் சொல்றான். அந்த வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஒன்று சாமுவேல் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறு மற்றும் எட்டு வசனங்கள். அதற்கு அவன், இதோ இந்த பட்டணத்தில் தேவனுடைய மனுஷன் ஒருவர் இருக்கிறார், அவர் பெரியவர், அவர் சொல்லுகிறதெல்லாம் தப்பாமல் நடக்கும், அங்கே போவோம், ஒரு வேளை அவர் நாம் போக வேண்டிய நம்முடைய வழியை நமக்கு தெரிவிப்பார். எட்டாவது வசனம் சொல்லுகிறது, அந்த வேலைக்காரன் பின்னும் சவுலை பார்த்து, இதோ என் கையில் இன்னும் கால்சேக்கல் வெள்ளி இருக்கிறது, தேவனுடைய மனுஷன் நமக்கு நம்முடைய வழியை அறிவிக்கும்படிக்கு அதை அவருக்கு கொடுப்போ அதை அவருக்கு கொடுப்பேன் என்றான். தேவனுடைய மனுஷனை தேடி போகும்போது அவன் வழி காட்டினான். எப்பா கழுதை கிடைக்கும்பா, உனக்கு கழுதை நிச்சயம் கிடைக்கும், கழுதையை கர்த்தர் வாய்க்க செய்வார், கவலைப்படாதேன்னு சொல்லி அனுப்பினான். மாத்திரமல்ல, கழுதையை தேடி போனவனுக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம், அவனை ராஜாவாகவே கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். எனது அருமையான சகோதர சகோதரிகளே, தேவனாய் கர்த்தர் மிகப்பெரிய அற்புதத்தை செய்தார். தேவனுடைய மனுஷனுடைய உதவியை நாடி போனார்கள். கர்த்தர் ஏதாயிலும் சொல்லட்டும் என்று தேடி போனார்கள். இதற்கு உதாரணமா நிறைய காரியத்தை சொல்லலாம். சாமுவேல் தீர்க்கதரிசியை நாடி தேடி போகிற பழக்கம் சவுலுக்கு இருந்தது துவக்க காலங்களிலே. அதே போல எலிசா தீர்க்கதரிசியை தேடி போகிறான் ஒரு மன்னன். ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கறதுக்காக, வழியை கர்த்தர் காட்டி கொடுக்கணுன்றதுக்காக.
ராஜாக்கள் புஸ்தகத்தில் நாலாம் புஸ்தகத்தில் பல இடங்கள்ல தேவனுடைய மனிதர்களை ராஜாக்கள் தேடுகிறார்கள் அல்லது தேடினார்கள் என்பதை குறித்து நாம் ஏராளமான நிகழ்வுகளை பார்க்கலாம். புதிய ஏற்பாட்டில் அதே போல தீர்க்கதரிசிகளை, ஊழியக்காரர்களை ஆண்டவருடைய சித்தம் என்னன்னு கண்டுபிடிக்கிறதற்கு நாடின நிகழ்வுகளெல்லாம் இருக்கின்றன. அன்பானவர்களே, ஊழியக்காரர்கள் சில நேரங்களிலே கர்த்தர்களை மறைத்து வெளிப்படுவார். அவர்கள் சொன்னது போல அவருடைய வார்த்தைகள் சரியாக நம்மை நடத்துகிறது. நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய ஜீவிதத்தில் சில நேரங்களில் என்ன செய்யறது எது செய்யறது தெரியாத போது நாம் ஆண்டவருடைய ஊழியக்காரங்கிட்ட போவோம். பாஸ்டர் ஜெபம் பண்ணுங்க, பிரதர் ஜெபம் பண்ணுங்க, இந்த விஷயம் எனக்கு புரியவே இல்லைன்னு கேளுங்க, அவங்களும் ஜெபிக்கட்டும். பல நேரங்களிலே ஊழியர்களை கர்த்தர் மறைத்து வெளிப்படுகிறார். ஊழியர்களோடு கர்த்தர் பேசுகிறார், அவர்களோடு கர்த்தர் கிரியை செய்கிறார். எனக்கு அப்படிப்பட்ட நெருக்கடிகள் நிரம்ப உண்டு. சிலர் கேட்பாங்க, பிரதர் இது என்ன செய்யறது பிரதர், இதை செலக்ட் பண்ணலாமா விட்டுறலாமா? ஒரு சகோதரன் மேற்படிப்பிற்காக இரண்டு நாடுகளுக்கு அழைப்பு வந்திருக்கு, எந்த நாட்டிற்கு செல்வது? கடினமான கேள்வி. ஜோமனி விட்டு அந்த குறிப்பிட்ட நாட்டை குறித்து சொன்னேன். அவர் அங்கு சென்றார். அவருக்கான வழிகள் ஆயத்தமாக இருந்தன. இன்றைக்கும் அந்த தேசத்தில் அவர் ஆசீர்வாதத்தோடு இருக்கிறார். ரொம்ப கஷ்டம்தான் அப்படி சொல்றது. நிறைய பேர் அதை ஜோதிடம் பார்க்கறது போல எதை என்னதுக்கு இது சொல்றாரு ஆண்டவர்னு கேட்குறாங்க. இது இதை சொல்லுங்க பாஸ்டர், இது எப்படி, இதை செலக்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் வெளிப்படுத்தினா நாங்கள் சொல்ல முடியும். எல்லா நேரமும் கர்த்தர் வெளிப்படுத்துகிறாருன்னு சொல்ல முடியாது. ஆனால் உண்மையாக சில நேரங்களில் தேவனுடைய ஊழியக்காரர்கள் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து மன்றாடும் போது, காத்திருந்து ஜெபிக்கிற போது மிகப்பெரிய அற்புதத்தை, மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்கிறார். ஆம், அற்புதங்கள் நடக்கின்றன, அதிசயங்கள் நடக்கின்றன, ஆச்சரியமான காரியங்களை கர்த்தர் செய்து முடித்து உயர்த்துகிறார். எனது அன்பான சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த நாளிலே நாம் மனசுல நினைக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நான் ஜெபிக்கிற போது, நான் கர்த்தருக்கு பயந்து நான் ஆண்டவரை நோக்கி பார்க்கிற போது எனக்கு கர்த்தர் வழியை போதிக்கிறார் என்பதிலே மாற்று கருத்தில்லை. அதே சமயத்துல தேவனுடைய சத்தத்தை கேட்கக்கூடிய ஊழியக்காரரிடத்துல நான் சென்று அவர்களோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுகிற போது, அவர்களை அணுகுகிற போது என் வாழ்க்கையில நிச்சயமாய் கர்த்தர் காரியங்களை வெளிப்படுத்துகிறார் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். ஒரு அருமையான தொழிலதிபர் நிறைய இறாலை அவர் ஜப்பான் தேசத்துக்கு அனுப்பினார். ஆனால் அங்கே இருந்து தகவல் வந்தது, அந்த இறாலுடைய நிறமெல்லாம் மாறி போனது, ரொம்ப பழசா இருக்கு, ஆகவே இதை நாங்கள் வாங்க முடியாது, கடல்ல கொட்ட போகிறோம் என்ற தகவல் சொன்னார். இந்த தொழிலதிபர் என்ன செய்தார் தெரியுமா? ஊழியக்காரர்களை கூப்பிட்டார், ஜெபிக்கிற ஊழியர்களை கூப்பிட்டார். ஒரு மூன்று பேர் வந்து வந்து மூன்று நான்கு பேர் வந்து அவரோடு சேர்ந்து ஜெபம் பண்ணினார்கள், உபவாசித்து ஜெபம் பண்ணினார்கள். ஒரு ஊழியக்காரர் மூலமாக கர்த்தர் பேசினார், என் மகனே, உன் கண்ணீரை கண்டேன், உன்னுடைய மனதில் இருக்கிற கலக்கம் எனக்கு தெரியும், நீ தாமதம் இல்லாமல் அந்த ஜப்பான் தேசத்திற்கு செல். அப்படி அங்கே நீ போகும்போது உனக்கு நஷ்டம் இருக்கிறது, அது லாபத்துல தான் நஷ்டம், கவலைப்படாதே போ என்று கர்த்தர் சொல்லுகிற அந்த வார்த்தை சொன்ன உடனே உடனடியாக அவர் டிக்கெட்டை புக் பண்ணினார். நல்ல உணவை சாப்பிட்டு விட்டு அவர் விமானத்தில் ஏறி ஜப்பானுக்கு சென்றார். அங்கே இருக்கிற அந்த பையர்ஸ் அவங்க சொன்னாங்க, கொஞ்சம் ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துக்கிறோம். கொஞ்சம் ரேட்டை கம்மி பண்ணாங்க. அது லாபத்தில் ஒரு நஷ்டம் தான் வந்தது. இப்போ அந்த இடத்துல தேவனுடைய ஊழியக்காரர்களை கர்த்தர் கொண்டு காரியங்களை வெளிப்படுத்துகிறார், வழியை போதிக்கிறார். அவர்கள் சொன்ன உடனே இம்மீடியட்டாக அவர் புறப்பட்டு போனார், ஆசீர்வதிக்கப்பட்டார். நான்காவதாக நான் முதல்ல சொன்ன வசனம் தான் இருபத்தஞ்சு ஒன்பது, சாந்த குணமுள்ளவர்களுக்கு கர்த்தர் வழியை போதிப்பார். நீங்க சாந்த குணமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கர்த்தர் வழியை காண்பிப்பார், வழியை குறித்து பேசுவார், எதை செய்யணும் என்ன பண்ணணும்னு பேசுவார். பாருங்க, இயேசு கிறிஸ்துவை குறித்து நான் வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த வசனத்தை முதல்ல வாசித்துடுறேன். இருபத்தைந்து ஒன்பது ஏற்கனவே வாசித்த வசனம். சாந்த குணமுள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார். ஆண்டவர் சாந்த குணமுள்ளவர்களுக்கு வழியை போதிக்கிறார். உங்களுக்கு ஆண்டவர் வழியை போதிக்கணுமா? சாந்தமாயிருங்கள், இயேசு கிறிஸ்துவை பாருங்கள். நான் சாந்தமும் மனத்தாழ்மையும் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொன்னார். சாந்த குணமுள்ள இயேசு கிறிஸ்துவுக்கு பிதாவாகிய தேவன் எல்லாவற்றையும் வெளிப்படுத்தினார். இன்றைக்கு காலையில என்ன செய்யணும்? இப்படி ஒரு பன்னிரெண்டு வருடம் பெரும்பாடுள்ள பெண்மணி வருவாள், அவளுக்கு இதை சொல்ல வேண்டும். இந்த ஆலயத்துக்கு செல்கிற போது அங்கே பதினெட்டு வருடம் கூனியாய் இருந்த ஒரு பெண்மணி வருவாள், அவளுக்கு இதை சொல்ல வேண்டும். இந்த பெதஸ்தாவுக்கிட்ட போகிற போது முப்பத்தெட்டு ஆண்டுகளாக படுத்த படுக்கையில் ஒருத்தர் இருப்பான், அவனுக்கு இதை சொல்ல வேண்டும் என்று எல்லாவற்றையும் ஆண்டவர் பிதாவாகிய தேவன் இயேசுக்கு வெளிப்படுத்துகிறார். காரணம், அவர் எப்பொழுதும் சாந்த குணமுள்ளவராக, மிக மிகுந்த சாந்தமுள்ளவராக அவர் இருந்தார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மிகுந்த சாந்த குணமுள்ள தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து அவருக்கு எல்லாவற்றையும் பிதாவாகிய தேவன் வெளிப்படுத்தினார். இன்னொரு மனிதனை குறித்து பைபிளில் வாசிக்கிறோம். எண்ணாகம புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில், பூமியிலே என் தாசனாகிய மோசே சாந்த குணமுள்ளவனாக இருக்கிறான் என்று கர்த்தர் சொன்னார். அவருக்கு தான் கர்த்தர் எல்லாத்தையும் சொன்னார், வழியை போதித்தார், வழியை காட்டினார். மோசே கிட்ட தான் எல்லா காரியத்தையும் கர்த்தர் பேசினார். ஆசரிப்பு கூடாரத்தை பற்றி பேசினார், சுதந்திரிக்க போகிற தேசத்தை குறித்து பேசினார். சகல காரியங்களையும் பிதாவாகி தேவன் வெளிப்படுத்தினார் சாந்த குணமுள்ளவனாக இருந்ததினாலே. கடைசியாக நாம் தேவனை நோக்கி ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, எனக்கு ஒண்ணுமே புரியல, ஆண்டவரே வழியே தெரியல, நான் என்ன பண்றேன்னு புரியல. Lord guide me, Lord lead me, Lord teach me என்று நாம் ஆண்டவரை பார்த்து கேட்கணும், ஜெபிக்கணும். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தில் சில வசனங்கள் இப்படி சொல்லுது பாருங்களேன், நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் இருபத்தி ஏழாவது வசனம், உமது கட்டளைகளின் வழியை எனக்கு உணர்த்தியருளும். நூற்றி பத்தொன்பது முப்பத்தி மூன்று, கர்த்தாவே உமது பிரமாணங்களின் வழியை எனக்கு போதியும். நூற்றி நாற்பத்தி மூணு எட்டில் இப்படி வாசிக்கிறோம், அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பி இருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், நான் நடக்க வேண்டிய வழி எனக்கு காண்பியும். இப்படி ஏராளமான வசனங்களை சங்கீதக்காரன் எழுதி வைத்திருக்கிறான். கேளுங்க, ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஜெபம் பண்ணுங்க.
ஆண்டவரே எனக்கு வழியை காமிங்கப்பா, என்னால் புரிய முடியல, இதை அறிஞ்சிக்க முடியல, எனக்கு I don't know, I can't understand that, எனக்கு எனக்கு புரிந்து கொள்ள முடியல, எனக்கு தெரியல இது என்று சொல்லுங்க. ஆண்டவர் அழகாய் உங்களுக்கு வழி காட்டுவார், வழியை போதிப்பார், நீங்க செல்ல வேண்டிய பாதை உங்களுக்கு காட்டுவார். எரேமியா தீர்க்கதரிசி இப்படி ஒரு ஜெபத்தை செய்கிறார். எரேமியா நாற்பத்தி ரெண்டு ரெண்டு, தீர்க்கதரிசியாகிய எரேமியாவை நோக்கி, உம்முடைய தேவனாகிய கர்த்தர் நாங்கள் நடக்க வேண்டிய வழியையும் செய்ய வேண்டிய காரியத்தையும் எங்களுக்கு தெரிய பண்ணும்படிக்கு நீர் எங்கள் விண்ணப்பத்திற்கு இடம் கொடுத்து மீதியாயிருக்கிற இந்த சகல ஜனங்களாகிய எங்களுக்காக உம்முடைய தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும். இந்த வசனத்தின் அடிப்படையில் ஜெபம் பண்ணும் போது, மன்றாடும் போது, அவரை நோக்கி கூப்பிடுகிற போது நமக்கு வழியை கர்த்தர் காட்டுகிறார், வழியை போதிக்கிறார், நடக்க வேண்டிய வழியை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். வேதாகமம் முழுக்க பல்வேறு இடங்களிலே வசனங்கள் திரும்ப திரும்ப சொல்லுகின்றன. வழி காட்டும், வழியை போதியும், வழி என்ன உணர்த்தும், இப்படி ஜெபிக்கிற ஜெபங்களை நிறைய பைபிள்ல வாசிக்கலாம். அதே போல சங்கீதம் இருபத்தி ஏழு பதினொன்றுல சங்கீதக்காரன் பாடுகிறான், கர்த்தாவே உமது வழி எனக்கு போதித்து என் எதிராளிகள் நிமித்தம் செவையான பாதையை நடத்தும். கர்த்தாவே உம்முடைய வழியை எனக்கு போதித்து நடத்துங்கப்பா, வழி தெரியலையே என்று. இது மாதிரி நீங்க நெருக்கடி வரும்போது, பிரச்சனை வரும்போது ஆண்டவரை பார்த்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரை வழியை போதிங்கப்பா, எனக்கு வழி தெரியல, வழியை போதிங்கன்னு சொல்லுங்க. சங்கீதம் எண்பத்தி ஆறு பதினொன்றிலே வாசிக்கிறோம், கர்த்தாவே உமது வழி எனக்கு போதியும், நான் உமது சத்தியத்திலே நடப்பேன், நான் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும், உமது வழி எனக்கு போதியும். இங்கும் அவர் ஜெபிக்கிறார். பல்வேறு இடங்களிலே இந்த வார்த்தைகளை பார்க்கிறோம். எனக்கு வழியை போதியும், எனக்கு வழியை காட்டும், உதவி செய்யுங்கப்பா, கைட் அஸ் லார்ட் என்று சங்கீதக்காரன் ஜெபிக்கிறதை நாம பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நமக்கு வழியை காட்டுவார். எதை குறித்து கலங்காதீங்க. நெருக்கடி வருகிற போது முழங்கால் போடுங்க, ஆண்டவரே எனக்கு வழி காட்டும், எனக்கு வழியை சொல்லிக் கொடுன்னு கேளுங்க. நான் என்னுடைய அன்பு சொந்தங்களுக்காக சொல்லுகிறேன், நீங்கள் திசை தெரியாமல் திக்குமுக்காடி போறது கர்த்தருடைய விருப்பம் அல்ல. எங்க உங்களுக்கு பிரச்சனை இருக்குதோ அந்த இடத்திலே முழங்கால் போடுங்க, இயேசுவை நோக்கி சொல்லுங்கள், ஆண்டவர் எனக்கு வழி காட்டுன்னு ஜெபம் பண்ணுங்க. அப்படி ஜெபித்தால் கர்த்தர் உங்களுக்கு வழி காட்டுவார். தேவனுடைய அந்த அற்புதமான வழிநடத்துதலை நாம் பெற்றுக்கொள்வதற்கு முதலாவது நாம் விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவது தேவனுக்கு பயப்பட வேண்டும். மூன்றாவது ஊழியர்களோடு ஒரு நல்ல ஐக்கியத்தை வைத்துக் கொள்ளுங்கள். நான்காவது சாந்தமாயிருங்கள். ஐந்தாவது ஜெபம் பண்ணுங்க. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தர் நிச்சயமாக நல்ல வழியை உங்களுக்கு காட்டுவார், நல்ல வழியை போதிப்பார். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற எங்கள் பரலோக தந்தையே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி. எங்களோடு இணைந்து இந்த ஜெபத்தில் இருக்கிற எங்களுடைய அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். பலருக்கு வழி தெரியல, பிஸ்னஸில் வெற்றி பெறதுக்கு வழி தெரியல, பிள்ளைகளுடைய திருமண காரியத்தில் என்ன செய்ய போறோன்னு வழி தெரியல, இந்த கடன் அடைக்கிறதுக்கு என்ன பண்ண போறோன்னு தெரியல, பல்வேறு நெருக்கடிகளுக்கு நடுவில் பிள்ளைங்க தத்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நீர் ஒரு உதவி செய்யும்படி ஜெபிக்கிறேன். Lord, do something for them. அற்புதம் நிகழட்டும், பெரிய காரியத்தை கர்த்தர் செய்யும். உடைய திரு தெய்வீக திருக்கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பானவர்களே, ஒவ்வொரு நாளும் அறுபது செகண்ட்ஸ், ஒரு நிமிஷத்தில் ஒரு வாக்குத்தத்தம் நிபந்தனையோடு வெளியிடப்படுகிறது. வாட்ஸ்அப்பில் அனுப்பி வருகிறோம். உங்களுடைய வாட்ஸ்அப்பில் காலையில் எழுந்த உடனே இந்த வசனத்தை கேட்கணும்னா நீங்கள் உங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணிலிருந்து நீட் ப்ராமிஸ் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணுங்க. எந்த நம்பருக்குன்னு சொன்னால் nine six double zero double six two four double six என்ற எண்ணிற்கு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், காலையில் உங்களுக்கு அந்த வசனம் வந்துடும். ஆங்கிலத்தில் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா double nine four three nine two one two five one என்ற எண்ணிற்கு நீட் ப்ராமிஸ்ன்னு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களுடைய பெயர் மற்றும் மாவட்டத்தினுடைய பெயரை குறிப்பிட்டுங்க. இந்த வசனம் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு நாளை துவக்கும் போது வசனத்தை கேட்டபடி துவக்குங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார்.